கவிதை பிறந்த கதை. கவிஞர் அறிமுகம். கவிஞர் என்றாலே ஜிப்பாவும் ஜோல்னா பையும் மிடுக்கான தோற்றமும் நினைவுக்கு வரலாம். மளிகை கடையில் ஒரு கவிஞரை மனதால் கூட நினைப்போமா? கவித்துவம் என்பது படிப்பதால் மட்டுமல்ல. எம்ஏ தமிழ் படித்தும் கூட எல்லோரும் கவிஞராக ஏன் ஆக முடிவதில்லை? கவித்துவம் என்பது கடவுளின் வரம். மளிகை பொருள் தன்னை மடித்து கொடுப்பது போல் மாணவியின் வாழ்வுதனை படிக்க கொடுத்துள்ளார். சொற்களால் விளையாடும் சோழபுரத்தார் இவர். தாஹா நபியின் வரலாற்றை தந்த இவர் சோழபுரம் தாஹா. நல்ல கவிதை நாம் படித்தால் நமக்கும் வரும் கவிதை என்பர். அப்படி தோன்றியதென அறிவீர் இக்கவிதைதனை. அவருடைய கவித்துவத்தின் அத்தாட்சிகள் சில இங்கே. ஆமினா அம்மையாரின் நோயின் கடுமையை உணர்த்தும் கவிஞரின் வரிகள் இதோ. கடிதம் தன்னை காணத் தந்த மேனி கிழித்த மெல்லிய உரை போல் ஆமினாவின் உடலை ஆக்கியது. திருமண மாலை கோத்து கொள்ள என்னிடம் செல்வ நார் இல்லையே. இரும்பை இழுத்து வரும் காந்தமாக உம்மை அனுப்பினால் நீயும் இரும்போடு இணையப் போவதாய் சொல்கிறீர். அபுதாலிப் கதீஜா அம்மையார் அடுத்தடுத்து மரணம் தழுவியது. அதை கூற வந்த கவிஞர் பெரிய தந்தை அபுதாலிபை மரணம் தழுவிக்கொண்டது என்று கூறியவர் நிலவொளியாம் கதீஜாவை சுவர்க்கம் சுமந்து கொண்டது என்கிறார். எல்லாவற்றையும் நானே கூறினால் எடுத்து படித்திட மாட்டீர் நீர். வாசிப்பீர் இன்றே அண்ணல் நபியின் புண்ணிய பாதை. வாசிக்க அறியாதோரும் நேரம் ஒதுக்க இயலாதோரும் நம்ம வாசலுக்கு வாருங்கள். நாளும் ஒரு கவிதை கேளுங்கள்.